பாதுகாப்பு, அதாவது இந்த மாதிரி ரயில் நிலையங்கள் இல்லையே சார்.
அதான் நான் சொன்னேன், எனக்கு
ஒரு வெப்பனை எப்படி எடுத்து போவோம்?
சார், குறிப்பா குறிப்பா வந்து ம- மீனம்பாக்கம் ரயில் நிலையத்துல கூட ஒரு மாணவர்கள் வந்து கையில பட்டாக்கத்தி பேக்ல இருந்து எடுத்து இன்னொரு பேக் மாத்திர வீடியோ கூட வெளியே வந்திருக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி, மாதத்துக்கு முன்னாடி.
தெரிஞ்ச இல்லை, நீங்கள் சொன்னது கரெக்டுங்க. இப்போ நிறைய ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ஸ் நீங்கள் கேட்குறீங்க, இப்போ சில மீடியாவில் கவர் கூட பண்ணியிருக்காங்க. இதே திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா இதே திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் மித்தாம்ஃபிட்டமின் லாஸ்ட் ஒரு சமீப காலத்தில் ஒரு நாலஞ்சு மாதத்தில் சீஸ் பண்ணியிருக்காங்க. சில பேர் ப்ரெஸ்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐநூறு கிலோகிராம் காஞ்சா இந்த மா இந்த வருஷம் சீஸ் பண்ணியிருக்காங்க. எம்டிஎம்ஏ டேப்லெட்ஸ் நூறு, எல்எஸ்டி, டெப்பென்டால் டேப்லெட்ஸ் உங்களுக்கு தெரியும், சில பேர் டேப் டேப்லெட்ஸோடைய இல் இம்பேக்ட் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் டேப்லெட்ஸ் திருவள்ளூர் போலீஸு இங்கே மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் டெல்லி, ஹரியானா இந்த நாலு ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள சப்ளையர்ஸ்க்கு செக்யூர் பண்ணி சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த ஆக்ஷனும் பேரலாக நடந்துட்டு தான் இருக்குது, அதில் இது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் ஒடிசா அண்ட் ஆந்திராலேருந்து நம்ம டீம்ஸ் அங்கே போயிட்டு அது கூட சில பேர் கவர் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோகிராம் கஞ்சா இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் ஒரு செவன் டு எயிட் கேஸில் செக்யூர் மட்டும் இல்லை, அங்கே யார் யார் மெயின் சப்ளையர் இருக்காங்களா அந்த மலை மலையில் போய் ரொம்ப ரிஸ்கியான பகுதியில் போய் நக்சலைட் ப்ரோன் ஏரியாஸில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு போலீஸ் டீம்ஸ் போய் அங்கே தங்கிட்டு அவங்களோட பாப்புலேஷனோட மிக்ஸ் ஆகிட்டு ரொம்ப சிறப்பாக இங்கே வேலை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் நம்மளை பொறுத்தவரைக்கும் whatever efforts are best possible at our end are being taken, whether it is ganja, whether it is synthetic drug or tablet பொறுத்தவரைக்கும் சப்ளை ஒரு ஒரு பத்து டேப்லெட் பிடிக்கிறோன்னா பின்னாடி சோர்ஸ் போயிட்டு வரைக்கும் டெல்லி வரைக்கும் ஏதாவது போகணுன்னா பாம்பே வரைக்கும் கூட போகிறாங்க. அது நீங்கள் நிறைய கேஸில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். திருவள்ளூரில் சில பேர் கவர் பண்ணிட்டு இருப்பீங்க, ராணிப்பேட், வெள்ளூரில் யாராச்சும் கவர் பண்ணுறீங்கன்னா you can ask them. Thank you.
Sir, பாதிக்கப்பட்டவருக்கு எத்தனை வெட்டு காயம் சார் விழுந்திருக்கு?
நம்பர் தெரியல, பட் இன்ஜுரிஸ் நிறைய இருந்துச்சு. அதனால தான் த்ரீ ஜீரோ செவன் அதாவது கொலை முயற்சி கேஸ் போட்டிருக்கோம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டத்தில் அதுதான் ஹையஸ்ட் செக்ஷனுங்க, அது கேஸ் போட்டிருக்கோம்.
Sir, one last question.
Instagram reels போது sir.
Pardon?
Sir, is he going back to his hometown or uh, does did he inform?
That is what he has said, that I want to go to my hometown. So in case of any further this thing, we'll let you know.
Sir, வேற எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா? வடமாநில நபர் எதுவும் கணக்கீடு எதுவும் செஞ்சிருக்கீங்க?
எப்படிங்க?
வேற எதுக்கும் அது பாதுகாப்பு வழங்குவதற்கு வடமாநில
சி அதில் அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் எங்கள் திருநெல்வேலி சாரி திருவள்ளூர் ப்ளஸ் இந்த இண்டஸ்ட்ரியல் பெல்ட் இருக்கு இல்லைங்களா, இங்கே எதுவுமே இல்லை. அதாவது செங்கல்பேட்டில் உங்களுக்கு தெரியும், காஞ்சிபுரம்ல தெரியும், ஆயிரம் கணக்கான லேபரர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இந்த இன்சிடென்ட் தவிர நீங்கள் பெருசாக எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இல்லைங்களா? ஏகப்பட்ட நம்பர்ஸில் இருக்காங்க. கெஸ்ட் ஒர்க்கர்ஸ் பொறுத்தவரைக்கும் நாங்கள் க்ளோஸ் வாட்சில் வச்சிட்ருக்கோம். அவங்களுக்குள்ளே தலைவர்கள் இருப்பாங்க. அது இல்லாமல் அந்த கம்பெனியில் பார்க்கக்கூடிய ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் நம்ம டச்சில் இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ளஸ் பெட்ரோலிங் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லா ஊரில் ஒரே ஊருக்காரங்குள்ளே கூட இருக்கலாம், ரெண்டு ஊருக்காரங்குள்ளே இருக்கலாம். அப்போ அப்போ ஏதாவது சின்ன இஷ்யூ வரும்போது உடனடியாக போலீஸ் அங்கே போயிட்டு ஆக்ஷன் எடுத்துட்டு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு எங்கெங்கே அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு எல்லா இடத்துல பண்ணியிருக்கோம். ஸோ அதனால்
சார், இப்போ அவர் எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காருன்றது என்ன டீட்டெயில் இன்னும் கிடைக்கலையா சார்? என்ன
நான் சொல்லிட்டேன், நீங்கள் வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டேங்க. அவருக்கு முன்னாடி திருவள் திருவள்ளூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இப்போ அவர் போயிட்டார்.
இப்போ சார், நான் இப்போ அவர் வந்து போயிட்டாருன்னா எங்க போயிருக்காரு, எங்க இருக்கு அவருக்கு ட்ரீட்மெண்ட்?
அவர் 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 சொந்த ஊருக்கு போயிட்டார் சொல்கிறார். அவருக்கு ஒரு இண்டிபெண்ட், அவருக்கு நம்ம போய் போய் ஃபோர்ஸ் பண்ணி, ஆமாம், அது அப்புறம் டாக்டர்ஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்காருன்னா we cannot be responsible for that no.
இல்ல, உயிர் போற அளவுக்கு அவருக்கு அஹ், வெட்டு விழுந்திருக்கு. ஸோ அப்போ police
அவருக்கு நம்ம சைடில் பெஸ்ட், கவர்மெண்ட் சைடில் அவருக்கு ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டு அடுத்தடுத்த ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் பெஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பட் சார், இது ஒரு கன்சர்னா இல்லையா சார்?
போலீஸ் இல்ல சார்.
நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்து ட்ரக்னால அடிக்ட் ஆகுறாங்க. சோஷியல் மீடியாவில் கண்டினியூஸாக நிறைய பேஜஸ் இப்போ பார்க்குறோம். யங்ஸ்டர்ஸ் வந்து ட்ரக் யூஸ் பண்ணுறத சோஷியல் மீடியா ரீல்ஸாக போடுறாங்க.
இல்லை, சோஷியல் ஸோ இது லாஸ்ட் கேள்வியை வச்சுக்கலாம். சோஷியல் மீடியாவில் டெஃபினெட்லி இந்த ரீல்ஸ் வருது சிலதில் டெஃபினெட்லி அதில் நாங்கள் கூட வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி இன்சிடெண்ட் வரும்போது தான் ஒருவேளை உங்களுக்கு கவனத்துக்கு வருது. இந்த ம- இது இந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு ஒரு lesser volume of lesser intensity of reels போடும்போது நிறைய பேருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். நிறைய பேருடைய பேரண்ட்ஸ் சரி சின்ன குழந்தைகளுக்கு லைஃப் கெட்டு போயிடும் சொல்லிட்டு கே பேரண்ட்ஸ் வர சொல்லி எழுதி வாங்கி பிரின்சிபல் வர சொல்லி நிறைய கேஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டு குரூப்பில் சண்டை போடுவாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நம்ம எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு எந்த வேலை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் definitely we are aware of this thing. இது ஒரு சோஷியல் மீடியாவுடைய ஏஜ் இருக்கிறதுனால அதில் ஆனால் போலீஸ் பொறுத்திருக்கும், நாங்கள் எங்கள் கவர்மெண்ட் மிஷினரி பொறுத்திருக்கோம். நாங்கள் we are definitely aware of it and whatever best efforts are required we are taking. Thank you.